ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வில்வநாதன் அவர்களே, நகரமன்ற உறுப்பினர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் we are Nazeer, நம்முடைய நாட்டு மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து ஒரு பாசிச ஆட்சியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது நாம் அனைவருக்கும் நன்கு தெரிந்த செய்தி. எனக்கு ஆம்பூருக்கு வரும்போது ஒரு நினைவுக்கு வருகிறது. ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆம்பூர்ல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அன்றைய தினம்தான் காஷ் எழுபதாவது பிரிவை ஒன்றிய பாஜக அரசு ரத்து செய்தது. நீங்கள் அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக ஆம்பூரிலே எதிரான வாக்குகளை எல்லாம் செலுத்தி அவரை அபாரமாக வெற்றி பெற வைத்தீர்கள். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை மோடி அரசு செய்து வருகிறது. காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சி செய்யும் போது நானூறு ரூபாயாக இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறாக உயர்த்தி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டு வருகிறது. மார்ச் எட்டு தாய்மார்களே, அது உங்கள் தினம், மகளிர் தினம். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வந்த மகளிர் தினத்துல நூறு ரூபாய மோடி அரசு எரிவாயு சிலிண்டருக்கு, கேஸ் சிலிண்டருக்கு குறைக்க இல்லை. இப்ப தேர்தல் வந்த உடனே தாய்மார்களை எல்லாம் ஏமாத்தலாம்னு நினைச்சு மோடி ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா கேஸ் சிலிண்டர் விலையை நூறு ரூபா குறைச்சிருக்கங்கிறாரு. இது நம்ம ஏமாற்றக்கூடிய வேலை. ஒவ்வொரு ஆண்டும் குறைச்சிட்டு வந்தா நானூறு ரூபாய்க்கு கீழே கேஸ் கிடை.
தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தொகுதியிலேயாவது வெற்றி பெறலாம் என்பதற்காக வேண்டி பல்வேறு வகையான தந்திரங்களை பாஜக செய்கிறது. அதில் ஒன்றில்தான், அதாவது அவங்க ஜூம்லான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒன்றுதான் இந்த கச்சத்தீவு பிரச்சனை. தமிழக மீனவர்களுடைய நலனை காப்பதில் இதுவரைக்கும் இருந்த ஒன்றிய அரசு ஒப்பிடும்போது பாஜக அரசு முழுமையாக தோல்வி அடைந்து விட்டது. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் புதுச்சேரியும் சேர்த்து இந்தியா கூட்டணி மகாத்தான வெற்றி பெறும். நாற்பது தொகுதிகளிலும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்தியா கூட்டணியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து நானும் எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்துல் சமதும் அதே போல எங்கள் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் பேச்சாளர்களும் பரப்புரை செய்து வருகிறோம். தமிழ்நாட்டில் மோடிக்கு எதிரான ஒரு பெரிய அலை வீசிக்கொண்டிருக்கிறது. திமுக தலைமையில் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய இந்தியா கூட்டணி வேலூர் உட்பட தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நாற்பது தொகுதிகளிலும் அமோகமாக வெற்றி பெறும். இந்த சூழலில் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு அரை டஜன் முறைக்கு மேலாக வருகை தந்த, தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு வருகை தந்த பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருகை தர உள்ளார். அதில் புதிதாக அவர் கச்சத்தீவை பற்றி சில செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். எனக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நன்றாகவே தெரியும். முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று ராமேஸ்வரம் தீவில் உள்ள பாம்பனில் அன்றைய பாஜக தலைவர் சுஷ்மா ஸ்வராஜ் தலைமையில் கடல் தாமரை போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களிலும் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் ராமநாதபுரத்திற்கே வந்து பிரதமர் மோடி தேர்தல் பரப்புரை செய்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் தேர்தல் பரப்புரை செய்தார். அப்போது பல்வேறு வாக்குறுதிகளை பாஜகவின் சார்பாக மீனவர்களுக்கு வழங்கப்பட்டது. உதாரணமாக, பாரம்பரிய மீனவர்கள் பழங்குடியினர்களாக கருதப்படுவார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி. அது மட்டுமல்லாமல் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்குதலுக்கு இலக்காவதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், அதிக மீன்வள பகுதிகளை கண்டுபிடிப்பதற்கான கருவிகளை எல்லாம் தருவோம் என்றெல்லாம் வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இந்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்லாம இந்த பாஜகவினுடைய பத்தாண்டு காலகட்டத்தில் தமிழக மீனவர்களுடைய நானூறு படகுகளை இலங்கை கடற்படை கைப்பற்றியிருக்கிறது. மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த பாஜக ஆட்சி நடைபெற்று இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல தான் இலங்கை நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றப்பட்டு இலங்கையில இலங்கை கடற்கரை கடல் பகுதி என்று அவர்கள் சொல்லக்கூடிய பகுதிக்கு வரக்கூடிய தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படும், அந்த படகை ஓட்டி வரக்கூடிய டிரைவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படும் என்றெல்லாம் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த போதெல்லாம் மோடி அவர்கள் மௌனம் சாதித்தார்கள். தமிழ் மோடி அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. தமிழக மீனவர்கள் படகுகள் நானூறு படகுகள் கைப்பற்றப்பட்டதில் நூத்தி ஐம்பது படகுகளை உடைத்து காய்லான் கடைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது பழைய இரும்பு கடையில விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கிறோம். இது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரிஜோ என்ற ராமேஸ்வரத்தை சார்ந்த ஒரு மீனவர் கொல்லப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில அந்தோணி சாமி என்பவருக்கு சொந்தமான படகுல நம்முடைய மீனவர்கள் போகும்போது இலங்கை கடற்படை விரட்டி அவர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கி அந்த படகுல பயணம் செய்த மீன் பிடிப்பதற்காக சென்ற மீனவர்கள் அத்தனை பேரும் கடலில் மூழ்கி உயிரிழந்தார்கள். ஆக மீனவர்களுடைய நலனில் ஒரு துரும்பை கூட மோடி அரசு எடுத்து போடவில்லை. குஜராத்தில் உள்ள மீனவர்களை பாதுகாப்பதற்கு மோடி அரசு காட்டிய அக்கறையில ஒரு விழுக்காடு கூட தமிழக மீனவர்களுடைய நலனை காப்பதற்கு ஒரு வழக்கு பல்வேறு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது, உதாரணமாக உத்தரகாண்டில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்ட போது உடனடியாக பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு நிவாரணத் தொகைகளை வழங்கியது. ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் நாம் தொடர்ச்சியாக பெருவெள்ளம், புயல் இவற்றில் பாதிக்கப்பட்ட போதும் கூட ஒன்றிய அரசு நமக்கு எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. எனவே இப்போதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றுதான் நீதியை பெற வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் நம்முடைய அமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகி பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவியேற்பதற்கு, பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு ஆளுநர் ரவி மறுத்துவிட்டார். தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றுதான் நியாயத்தை பெற்றது. அதுபோல இது ஒரு சிறந்த ஒரு முடிவை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். பாராட்டுக்குரியது.
சுல்தான் சார் இப்படி வாங்க. சுல்தான் சார், சார் சுல்தான் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
மறந்து விடாதீர்கள். வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள்.
குறிப்பாக பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், அது மட்டுமல்லாமல் மாற்றக்கூடிய ஒரு வாக்காக அமையும் நிச்சயமாக. குறிப்பாக ஆண்கள் எல்லாம் ஓட்டு போட வந்து விடுவீர்கள். ஆனால் ஆண்கள் இடம்பெற்றிருக்கின்ற காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள்,
சுத்தி சுத்தி மயக்கம் வந்து சாவுடா. ஏண்டா இதாடா கட்சி? இருக்க ஒரு வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்து பல தர
ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சி.